எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னையை அடுத்த நன்மங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் மாயு சுப்பிரமணியன் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆகியோர் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டு சில குறைகளுக்கு உடனடி தீர்வு கொடுக்கும் வகையில் அதிகாரிகளுக்கு பணிகள் மேற்கொள்ள உத்தரவிட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் நன்மங்கலம் முதல்நிலை ஊராட்சியில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாயு சுப்பிரமணியன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டறிந்தனர். கிராம சபை கூட்டத்தில் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நன்மங்கலம் ஊராட்சியில் உள்ள சாலை, பட்டா, கால்வாய் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை கூறி அதை சரி செய்து தரும்படி கூறினார். அதற்கு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் இருவரும் தமிழக முதல்வர் கிராமங்களுக்கு வழங்கிய நிதிகளில் என்னென்ன பணிகள் நடைபெறவுள்ளது என்பது குறித்து பட்டியலிட்டு தெரிவித்தனர். மேலும் மக்கள் குறைகளாக கூறியதில் பல பணிகளுக்கு நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் விரைவில் அனைத்து பணிகளும் நடைபெறவுள்ளது என்று கூறிய நிலையில் மக்கள் நன்றியை தெரிவித்தனர்.
சாலையில வந்து மூணு கோடியே எண்பது லட்சத்துக்கு எஸ்டிமேட் தயார் பண்ணி டெண்டர் ஸ்டேஜில் இருக்கு. மிக விரைவில் அந்த ஒப்பந்தங்கள் விடப்பட்ட உடனே அந்த பணி மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாலை ஓரத்துக்கு தெரியும், இந்த ஐம்பது லட்சமாவது பயனாளியே சித்திரப்பாக்கம் ஊராட்சியில தான் மாண்புமிகு முதல்வர் வந்து கொடுத்தாங்க. இப்ப மீதி இருக்கிற எல்லா ஊராட்சியிலுமே அதை முழுசா பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அந்த அந்த அட்டைகள் வந்து ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் கோடி இருக்கு. அதுல நூறு கேம்ப் நடத்தணும், யாருக்காவது விட்டு போனவங்க வந்து பயனடையலாம்னு சொல்லி அந்த வகையில இங்க ஒண்ணு நடத்திருக்கிறோம். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த ஏழு ஊராட்சிக்கு மட்டும் ஒரு தனி
என்னன்னா அந்த பாரை முதல்ல அங்க க்ளோஸ் பண்ணணும். அந்த அஸ்தினாபுரம் சாலையில இருக்க பாரை க்ளோஸ் பண்ணி வேற எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹைலி ரெசிடென்ஷியல் ஏரியா.
இருபத்தி ரெண்டு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நடத்தாம விட்டாங்க. இப்பதான் மாண்புமிகு இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்துமே என்ன பண்ணாருன்னா, நாங்க நீங்க அரசாங்கம் கிராம மனுக்களை எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க, அது மாதிரி கொடுத்துருக்கு. இப்ப வந்து ஆறு கூட்டங்கள் வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்றாங்க. இந்த சுழற்சி முறையில நடத்துறதுங்கிறது இந்த நன்மங்களை எப்ப
எல்லாம் போட்டு இருக்காங்க. இன்னும் முழுசா முழுக முழுசா முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பா தண்ணி வெகு விரைவில் அது முடிக்கணும்.
இரண்டு வாரங்கள் ஐயா, அப்புறம் இன்னும்.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணணும்.